அன்பர்களே, மனிதனாக பிறந்த நம் ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கை என்பது மிகவும் அவசியமான ஒரு தாரக மந்திரம். இதனை நாம் எந்த அளவிற்கு மனதளவிலே நிலை நிறுத்துகின்றோமோ அந்த அளவிற்கு நாம் எதிர்கொள்கின்ற செயல்கள் யாவும் நம்பிக்கையின் அடிப்படையிலே அமைந்து வெற்றியினை தரும், மனித வாழ்க்கை மேம்படும் என்பதனை தெரிவித்துக் கொண்டு, அன்றாடம் நமக்கு என்ன நம்முடைய பெரியவர்கள் வகுத்து தந்தார்களோ அந்த வழியிலே நல்லவைகளை மனதிலே நிலைநிறுத்தி நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையினை மேற்கொள்வோம். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், அந்த நம்பிக்கை நம்முடைய மனதளவிலே வர வேண்டும். நம்மால் முடியாதது எதுவும் அல்ல, எல்லாமே நம்மால் முடியும். இந்த தளத்தின் வழியாக சிறிய அளவிலே நான் தரும் செயல்களையே நினைத்து நினைத்து தான் தர வேண்டியுள்ளது. காரணம், எதுவும் தவறாக கூடாது என்பது ஒரு விதி. வருங்காலங்களிலே அனைத்தையும் முடிந்த அளவிலே இந்த ஸ்ரீராம் பஜனையின் சார்பாக எளியன் சிறிது சிறிதாக தந்து உங்களை மகிழ்விக்க இல்லை. இந்த அரிய முயற்சி சுமார் ஏழு வயதிலே எனக்கு மனதளவிலே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது. காரணம், கோயில்களிலே பெரியவர்கள் பாரம்பரிய முறைப்படி பஜனை சனிக்கிழமைகளில் நிறைவேற்றுவார்கள். அடியேன் பள்ளி சென்று வந்த பின்னர் மிகவும் சிறியவன் என்றதால் அக்கோயிலுக்கு செல்வேன். வெளியிலேயே நின்றபடி, வாயற்படியிலேயே நின்றபடி இருந்து அவர்கள் பாடும் பாடல்களை முடிந்தவரை கேட்பேன்.
அதனுடைய தாக்கம்தான் இன்று உங்கள் மத்தியிலே நான் வெளிவந்துள்ளேன். இறைவனுடைய அருளாலும் முருகப்பெருமானின் ஆசியாலும் இந்த பதிவினை நான் தர முடிகிறது என்று கூறிக்கொள்வதோடு, எல்லோரும் எல்லாம் பெற்று இனிதே வாழ வேண்டும். நல்லவைகளை நாம் செய்ய தயங்கக்கூடாது. நல்லதே நினைப்போம். நன்றி, வணக்கம்.